அதாவது தமிழ் சினிமாவில் இரண்டு கேட்டகரி நடிகர்கள் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மாஸ் ஹீரோஸ், இன்னொரு பக்கம் கிளாஸ் ஹீரோஸ். ஆனால் ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் மாஸாகவும் இருப்பாங்க, கிளாஸாகவும் இருப்பாங்க. அதற்கு உதாரணமாக நம்ம நடிகர் உலகநாயகன் கமலஹாசனை சொல்லலாம். அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளவந்தான், அன்பே சிவம், ஹே ராம் அப்படின்னு ரொம்ப கிளாஸான படங்களாக எடுப்பார். இன்னொரு பக்கம் அபூர்வ சகோதரர்கள், தசாவதாரம் அப்படின்னு மாஸ் படங்களையும் எடுப்பார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சில ஹீரோக்களில் மிக முக்கியமான ஒரு ஹீரோ தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பார்த்தீங்கன்னா kamal மாதிரியே ரொம்ப சீரியஸான படங்களையும் நடிப்பார். உதாரணத்துக்கு காக்க காக்க, கஜினி, ஏழாம் அறிவு இந்த மாதிரியான படங்கள் நடிப்பார். கொஞ்சம் இறங்கி கமர்ஷியலாக மாசான பல படங்களையும் கொடுப்பாரு. உதாரணத்துக்கு நமக்கே தெரியும், ஹரியோட எல்லா படங்களையும் சொல்லலாம். ஆறு, வேல், சிங்கம், சிங்கம் 2, சிங்கம் 3 இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டு போட வந்திருந்தார். ஆக்சுவலி ஒரு மாஸ் ப்ளஸ் கிளாஸ் இருக்கிற மதிப்பு வெறுமனே கிளாஸ் படங்களில் மட்டுமே நடிச்சிட்டு இருக்க ஒரு நடிகருக்கு இல்லையோ அப்படின்னு தான் நமக்கு இந்த சம்பவம் வந்து நினைவூட்டுது, நினைக்க தோணுது அப்படின்னு சொல்லும். உதாரணத்துக்கு சூர்யா அவர்கள் ஓட்டு போட வந்தார். யார் கூடனா தன்னுடைய அப்பா sivakumar மற்றும் தம்பி கார்த்தியோட. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தவங்க கார்த்தியும் sivakumar உம் தான். இவங்க ரெண்டு பேர் வந்தபோது மீடியாக்களோ ரசிகர்களோ பெரிய அளவில் வந்து கண்டுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல் சம்பிரதாயத்துக்கு வந்து அதை ஃபோட்டோ எடுத்தாங்க, வரவேற்றாங்க. ஆனால் ஒரு சில வினாடிகளே பார்த்தீங்கன்னா கார்லேருந்து இறங்கி சூர்யா நடந்து வரும்போது சூர்யாவை அது வரைக்கும் அங்கே எத்தனை மீடியாக்கள் இருந்தாங்களோ தெரியல, அவங்க எல்லாருமே குவிஞ்சு பார்த்தீங்கன்னா kamal, rajini, விஜய், அஜித் வரும்போது எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பை கூட்டினாங்களோ அந்த அளவுக்கு பரபரப்பை கூட்டினாங்க. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா சூர்யாவை சூழ்ந்து கொண்டு அவரை நடமாட விடாமல் பண்ணாங்க. ஒரு வழியாக வந்து கூட்டத்தில் கலைச்சி அதுக்கப்புறம் வந்துட்டாருன்னு வச்சுக்கலேன். இப்போ பார்த்த எல்லாருக்குமே என்ன தோணுச்சு அப்படின்னா, karthi வரும்போது ஒரு வழக்கமான நடிகருக்கு என்ன ஒரு சலசலப்பு உண்டாகுமோ அது மட்டும்தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் சூர்யா வந்தப்பறம் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ வந்தால் எப்படி இருக்குமோ அந்த பரபரப்பு இருந்துச்சு. ஸோ இதனால தான் karthi அவர்கள் வெறுமனே பருத்தி வீரன் இந்த மாதிரியான கிளாஸான படங்கள் மட்டும் நடிக்கக்கூடாது, மாசான படங்களையும் நடிக்கணும். கொஞ்சம் மசாலா கலந்த படங்களையும் சூர்யா எப்படி ஆறு, வேல், சிங்கம் பண்ணாரோ அதே மாதிரி karthi பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் சிறுத்தை மாதிரி ஒரு 4-5 படங்களாவது karthi பண்ணியிருந்தாருன்னா அவருக்கான மாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இல்லைப்பா அவர் ஜப்பான்கிற தோல்வி படத்தை கொடுத்ததால அந்த எஃபெக்ட் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இது பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.